உயிரானதோ எம லோகம் சென்றது காராமசுவின் மாமிசத்தை அணு மண் அங்குஜன் இவர்கள் மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஐந்து பங்காக போட்டார்கள் அதிலே முதல் பங்கானதை சிவபெருமான் சிவசக்தி எடுத்துச் சென்றார் இரண்டாவது பங்கானதை நாராயணமூர்த்தி எடுத்துச் சென்றார் மூன்றாவது பங்கானதை பிரம்ம எடுத்துச் சென்றார் நான்காவது பங்கானதை வீர ஜாம்பகன் எடுத்துச் சென்றார் ஐந்தாவது பங்கானதோ யாருமே எடுக்காமல் இருந்தது அதை பார்த்தா சிவபெருமான் இந்த பூலோகத்திலே பூமாதேவியின் பூமிபாரம் தீர்க்க வேண்டும் இந்த காராமசுவின் மாமிசத்தின் மகிமையை நாம் அறிய வேண்டும் என்றால் யாரை கேட்டால் தெரியும் என்று யோசித்து அடே வீர ஜாம்பக என்று ஆண்டவனின் கேட்டு அடியனும் ஓடி வந்து பார நமஸ்காரம் செய்து இந்த காரணம் என்னவென்று கேட்டான் அடே வீர ஜாம்பகா உனக்கு உன் தாய் பேர் தந்தை பேர் தெரியுமா என்று கேட்டா சிவபெருமான் சுவாமி எனது தாயே சமுத்திரம் எனது தந்தையே சூரியன் எனது பயிரோ வீர ஜாம்பகன் என்று வைத்தான் அடே வீர ஜாம்பகா பார் உலகிலே பூமாதேவியானவள் முதல்

எடுத்து வைத்திருக்கும் நான்காவது பங்கு தோலானது அதிலே வாராகும் படமாகும் வண்ண கயிறாகும் பாசிக்க மேலமாகும் வெங்கட தமுக்காகும் ஆயிரம் குதிரைகளுக்கு அங்கு படியாகும் மூவாயிரம் குதிரைக்கு முதுகு பட்டையாகும் என்று சொன்னார் ஜாம்பகன் அடே வீர ஜாம்பகா அப்போது யாருமே எடுக்காமல் நிற்கின்ற ஐந்தாவது பங்கு ஏற்கடா உதவும் என்று கேட்டார் சுவாமி யாருமே எடுக்காம நிக்கின்ற ஐந்தாவது பங்கு அது சாணமானது அதிலே நீரிட்டு கரைத்து சீர்கட்ட வீட்டினை பூசி மொழிகினால் மூதேவி துளைந்து ஸ்ரீதேவி பெருகும் வெயிலிலே உணர்த்தி அக்கிணிலே இட்டு எரித்தால் நெற்றிக்கு நல்ல திருநீராகும் என்று சொல்பேரா ஜாம்பகன் அடே பேரா ஜாம்பகா காராம்பசுவின் மாமி சத்தின் மகிமையை அறிந்து கொண்டேன் அடுத்து திசகன் திருப்பள நின்னா என்று கேட்டார் சுவாமி வடக்கே வள்ளலுந்துரை தெற்கே தேவல்துறை மேற்கே மேல கிழக்கே ஜாம்ப

இந்த உலகத்திற்கோ பார்த்திற்கோ நான் பிறந்தேன் இந்த பூலோகத்திலே சுடு பறையனாய் நீ பிறந்தாய் இனிமேற்கொண்டு பறையனும் நீயும் அல்ல இந்த பரமனின் ஜாதி என்று அங்கே மங்களம் பாடி வெங்களை எடுத்து கொடுத்தார் கரத்திலே பறையை பெற்ற வீர ஜம்பகன் அடியேனுக்கு ஏனுக்கு என்ன கட்டளை என்று கேட்டான் எட்டு பதினாறு கோணம் சென்று இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் பால் பொழிய பூ மலர பழதாறு பழமுதிரே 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 பழமுதிரை என்று பூலோகத்திலே வீர பறையாடல் சாற்றி வந்தால் வயதானவருக்கு இருந்து இந்த பூமா தேவியின் பூமி பாரம் தீர்மானா என்று சொன்னவர்மான் சுவாமி நான் பூமி வாரம் தீர்க்க பறைசாற்ற வேண்டும் என்றால் எதை தின்றி எதன் மீது ஏறி எப்படி பறைசாற்ற முடியும் என்று கேட்டான் ஐங்கல்ல சாராயமும் கல்லையும் கலந்து வைத்திருக்கிறேன் பறைசாற்றி வாடா என்று சொன்னபெருமன் ஐயனின் வார்த்தைப்படி மதுபானத்தை தான் அருந்தி வெள்ளை மதையானை மீதேறி அமர்ந்து அதிகாலை நேரத்திலே காளி கோவலை அடைந்து அம்மனே அம்மனே ஜாம்பகனின் கெட்டு சக்தியோ கண் விழித்து பச்சரிசி பல்கடித்து பராசக்தி எழுந்து நின்று ஏழு கதவை திறந்து எதிரே வந்து நின்றால் சக்தியை பார்த்தவுடன் சாராயம் மறந்து கால் நடுங்கி கரம் நடுங்கி உடல் நடுங்கி நின்றான் வீராஜா அடே வீரா ஜாம்பக வெள்ளியும் விடியற்கால பிறக்கவில்லை இந்த அண்ணை எழுப்பிய காரணம் என்னவென்று கேட்டால் காளிகாதேவி தாயே ஆத்திரம் அடைய வேண்டாம் தேவர்கள் ஒன்று கூடி வேதங்கள் பலம் ஓதி வெங்கல பறை கொடுத்து வீரா பறையான சாற்றி சொல்லிவிட்டார் தாயே அப்போ இருந்த எடுத்து தள்ளி தள்ளி மீதம் உள்ளதை கொடுத்தால் கருணை நான் கணிப்பை பெற்ற வீரஜாம்பகன் மதுரை அமர்ந்து போய் சேர்ந்தான் கம்மாள தேசம் பொழுது வீர ஜாம்பகனின் விழுந்தது அப்போது ஒரு கண்ணிப்பெண் ஆனவர்

உதிர காய் குதிர கனி குதிர ஆறு மாதத்து பின்ன மலர் உதிர மூன்று மாதத்து பின்ன முடங்கிவிட ஒரு மாதத்துக்கு பின்ன முதல் போக ஏழு மாதத்து என்று சாற்றி வருகிறான் பறை அதை பார்த்தா சிவபெருமான் வீர ஜாமகனை தடுத்து நிறுத்தி அடே வீர ஜம்பக உன்னை எட்டு பதினாறு கோலம் சென்று இரவென்றும் பாராமல் பகல் என்றும் பாராமல் பால் பொழிக பூ மலர பழதாரே பழமுதிரே பழமுதிரே பழமுதிரை என்று வீர பறையான சாற்றி வர சொன்னால் சாராய மயக்கத்திலே கஞ்சா வெறினிலே தண்ணிலே மறந்து சுய கிழந்து

என்னடா கட்டளை என்று கேட்டா சிவருமன் சுவாமி பெர் பெற்ற பாவிகளை எல்லாம் பாம்பு குழி பள்ளிக்குழி அட்டக்குழி அரணக்குழி என்று சொல்லக்கூடிய ஏழா நரகத்திலே தள்ளி கீழா நரகத்தில் இட்டுவார்கள் சுவாமி என்று சொன்னான் வீர ஜாமகன் அதே வீர ஜாமகன் அப்போது புண்ணியம் செய்தவர்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டா சுபருமான் சுவாமி நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய காணிக்க கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளையை சொல்லுகிறேன் என்று சொன்னான் வீர ஜாமகன் சுவாமி புண்ணிய காசு போடுறீங்க புண்ணிய காசு தட்சணை போடுறோம் போடு சாமி சாமி தட்சணை போடுறவங்க போடுங்க புண்ணிய காசு போடுறவங்க போடுங்க சாமிங்க லாஸ்ட் ஐயா இங்க தான் போடுறீங்க வேற எங்கேயும் இல்ல முடிஞ்சுது அதே வேகன் புண்ணியம் செய்தவர்களுக்கு என்னடா கட்டளை என்று கேட்டால் சுபபெருமான் சுவாமி நான் புண்ணியம் செய்தவரை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு புண்ணிய கொடுத்தால் புண்ணியம் செய்தவரின் கட்டளையை சொல்லுகிறேன் என்று சொன்னான் வீர ஜாம்பகன் அப்போ பச்சிலை பால் குடம் பால் பழங்கள் தான் கொடுத்து தாம்பலமாக தான் வைத்து இப்போது சொல்லடா செய்த புண்ணியத்தை என்று சொன்னா சுபபெருமான் சுவாமி பாமரம் வைத்தவரும் பூமரம் வைத்தவரும் மயிலேற மதுசூர் கட்டியவரும் தாய் தந்தையை தெய்வமாக நினைத்தவரும் அடுத்த வருமான

அருள் சொல்லக்கூடிய நலனை கண்டு அவர் செய்த பாவத்தை நீக்கி புண்ணியத்தை அறிந்து சொர்க்க மளிக்க வேண்டும் என்று கேட்டான் வீரஜாம்பகன் அடைய பாவ புண்ணியங்களுக்கு பரிகாரம் இருக்கிறது என்றால் உன் எண்ணமானது வீரட்டும் என்று எனக்கு வரமளித்தார் சிவபெருமான் அந்த ஐய வரம் பெற்ற அடியவன் வீர ஜாம்பகன் நான் இன்று விதி முடிந்து வந்திருக்கும் அருள் என்னும் நரனை கண்டு அவர் கால் கட்டி அவிழ்த்து கை கட்டி விட்டு சாலோக சாமீப சாரூப சாய் ம் என்று சொல்லூடிய நான்காம் பதவி ஆகிய பாட்டேன் அம்மா நீங்க எம்பெருமான் சிவனடியை சேர்ந்து சிவலோகம் அடைந்து சிவபதவி அடைந்து முக்தி அடைந்து மோட்சம் அடைய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனிடத்தில் வரம் பெற்ற அடியவன் இன்று மண்ணை வெட்டி வெளி திறந்தேன் உடல் உயிர் வளர்த்தேன் சத்தவ சிவலோகம் போக வாழ்ந்தவர் வைகுண்ணம் போக மயானத்தை காத்த அரிச்சந்திர விழி விடு மயானத்தை கட்டி காக்க எந்த சுடலக்காலிய முன்ன பின்ன பின்ன முன்ன அடிமோலத்தை திருப்பு முகத்தை